அண்மை செய்தி, டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இசைஞானி இளையராஜா சந்திப்பு. பிரதமரை சந்தித்தது மறக்க முடியாத தருணம் என இசைஞானி இளையராஜா தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடியின் இசைஞானி இளையராஜா சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக இளையராஜா தனது எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடியை சந்தித்தது ஒரு மறக்க முடியாத அனுபவம் என்றும் சிம்பனி லெவின் உட்பட பல விஷயங்கள் குறித்து பேசினோம் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இளையராஜாவை பொறுத்த வரைக்குமே சிம்பொனி தொடர்பாக இங்க இருக்கக்கூடிய தமிழக தலைவர்களாக இருக்கட்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் அவரது அந்த சிம்போனிக்காக பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். அதே போல திரையுலகத்தை சார்ந்தவர்களும் அவருக்கான அந்த பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர் தன்னுடைய அனுபவங்கள், இந்த சிம்போனி தொடர்பாக தன்னுடைய அனுபவங்களை ஊடகத்துறையின் வாயிலாகவும் அவருடைய தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாகவும் அடிக்கடி பகிர்ந்து வந்தார். இந்த நிலையில்தான் டெல்லியில் பிரதமர் மோடியை அவர் சந்தித்திருக்கிறார். சந்தித்து இது தொடர்பாக அவர்கள் கலந்துரையாடி இருக்கிறார்கள். அப்பொழுது அவர் வாழ்த்து தெரிவித்ததாகவும் இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் தன் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சந்திப்பாக இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த சிம்போனி குறித்து பல்வேறு விஷயங்கள் மோடி பிரதமர் மோடி அவர்கள் கேட்டறிந்ததாகவும் அவருடன் பகிர்ந்த அந்த தருணங்கள் என்பது மறக்க முடியாத ஒன்று என இசையமைப்பாளர் இளையராஜா தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவிட்டிருக்கிறார். இது இசை ஞானியை போற்றக்கூடிய அவரது இசை ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.